வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, விண்டோவில் நீம் விண்டோ, வேம்பு மரத்தை வச்சு நம்ம விண்டோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற முறை இருக்குதுங்க. ஸோ சில பேர் ட்ரெடிஷ்னலாக அந்த முறைக்கு போயிடுறாங்க. ஏன்னா கரையா அட்டாக்லேருந்து அதிகமாக ரெசிஸ்ட் பண்ணிக்கக்கூடிய விண்டோ அப்படின்னு பார்த்தோம்னா, உட்டுன்னு பார்த்தோம்னா நமக்கு நீம் விண்டோ. ஸோ அதுவும் இல்லாமல் ஸோ பாசிட்டிவ் வைப் கிடைக்கிறதுக்காக நீம் விண்டோவை சில பேர் ட்ரெடிஷ்னலாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வீடு கட்டுறோம்னா விண்டோவில் அட்லீஸ்ட் ஒரு கட்டையாவது வந்து வேம்பு வந்து வச்சிடுற மாதிரி கேட்குறாங்க சில பேர். ஸோ அதன் அடிப்படையில் நீம் விண்டோவே மொத்தமாக செஞ்சோம்னா எப்படி செய்யலாம், ஸோ அது என்ன ரேட் ஆகிறது, யூபிவிசி கூட கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை போட்டிருக்காங்க. ஸோ நீம் விண்டோ அப்படிங்கும்போது இதில் நான் டோட்டலாக இன்க்ளூட் பண்ணியே சொல்லிடுறேன். அதாவது நீம் விண்டோ ஃப்ரேமு தட்டி, அது அது வந்து அதுக்குள்ளே வைக்கிற கிரில்லு பன்னெண்டு எம்எம் கிரில்லு வைக்கிறது, all fittings, lock, air lock எல்லாமே போட்டு கிளாஸ் வச்சு அதை ஃபிக்ஸ் பண்ணுற லேபரு, பெயிண்ட்டை மட்டும் இன்க்ளூடு பண்ணாமல் என்ன ரேட்டு ஒரு விண்டோ ஆகிட்டு இருக்கிறது. யூபிவிசி விண்டோ அதே மாதிரி கம்பேர் பண்ணி ஒரு ரேட் போட்டிருக்கிறேங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மூணுக்கு மூணு ஒரு கிச்சன் விண்டோ போடுறோம்னா ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் ஆகுது. இதே நீம் விண்டோ நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணுக்கு மூணு விண்டோ ப்ரொவிஷன் கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவாகுதுங்க. ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னம்னா நான் சொன்ன மாதிரி கிரில்லு பன்னெண்டு எம்எம் கிரில்லு வச்சிருவாங்க, ரெண்டு தட்டி வச்சு கொடுத்துருவது, லேபரு, ஃபிட்டிங் பண்ணுற லேபர் எல்லாத்தையும் சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்கிறேன். வித்தவுட் பெயிண்ட்டுங்க, பெயிண்ட் சேர்த்தாம நான் சொல்கிறதுங்க. ஸோ இதே வந்து யூபிவிசி விண்டோ பண்ணுறோம்னா கிரில்லுக்கு மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபா ஆகும். ஸோ மேலே மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸ்லைடிங் விண்டோ அப்படின்னு போடும்போது நம்ம கிரில்லுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது, முந்நூற்றி பத்து ரூபா வந்து விண்டோக்கு ஆகுறது. ஸோ நூற்றி ஐம்பது ரூபாய்ன்னு போட்டோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபது, முந்நூற்றி பத்து ரூபா போட்டோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் யூபிவிசிக்கு ஆகிறது. ஸோ ரெண்டையும் டோட்டல் பண்ணோம்னா நாலாயிரத்தி நானூற்றி பத்து ரூபா ஆகுறதுங்க. ஸோ கம்பேரிட்டிவ்லி நமக்கு ஒரு ஆயிரத்தி அறுநூறுவா வந்து நீம் விண்டோ எச்சா வர்றது. இதே சாலில் போகணும்னா இதுல இருந்து இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா எச்சாகும். ஓகேங்களா? ஏழு எட்நூறு, எட்டு இரநூறு அந்த ரேஞ்சஸ்லாம் நமக்கு வருங்க. ஸோ இதெல்லாமே வித்தவுட் பெயிண்ட்டுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு மூணு நம்ம ஒரு விண்டோ போடுறோம்னா பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ அது வந்து ஆறு தொள்ளாயிரம் ஆகிறது. இதே யூபிவிசிக்கு போகிறோம்னா கிரில்லுக்கு வந்து ரெண்டு நூற்றி அறுபது, மூணு எழுநூற்றி இருபது இந்த யூபிவிசிக்கு ஆகுதுங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு எட்நூற்றி எண்பதுங்க. ஸோ சேம் ஆஸ் நமக்கு அப்படியே சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூவா நமக்கு நீம் விண்டோ வந்து எச்சா கிடைக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலு போனோம்னா பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு, நீம் விண்டோ வந்து எட்டாயிரத்தி நானூறுரூவா ஆகிறதுங்க. இதே யூபிவிசி விண்டோ பார்த்தீங்கன்னா கிரில்லுக்கு மட்டும் ரெண்டு எட்நூற்றி எண்பது ஆகும். யூபிவிசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரத்தி அறுபது, மொத்தமாக ஏழு எட்நூற்றி நாற்பது ரூபா ஆகிறதுங்க. சரி, ஒரு ஆறுநூறு எழுநூறுவா டிஃப்ரென்ஸ் வர்றதுங்க. அடுத்து நாலுக்கு அஞ்சு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா ஆகுறதுங்க, இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறுநூறு கிரில்லுக்கு ஆகுது, ஆறு இரநூறு யூபிவிசி மெட்டீரியலுக்கு ஆகுது, ஒம்பது எட்நூறு வந்து டோட்டலாக ஆகிறதுங்க. ஸோ இது பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வந்து நீம் விண்டோ எச்சா இருக்குது. ஜென்ரலாக நீம் விண்டோ எச்சா தான் இருக்குதுங்க. சில பேர் உட்டனில் போகணும், அது ட்ரெடிஷ்னலாக வேம்புலேயே நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது இந்த ப்ரைஸ் லிஸ்ட்டுங்க. அதாவது யூபிவிசி கூட கம்பேர் பண்ணி இதே நான் வந்து சாலில் போய்க்கிறேன் அப்படின்னம்னா இந்த நீம் விண்டோல இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் ரூபாய் எச்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் வருங்க, இன்க்ளூடிங் எல்லா காஸ்ட்டையும் சேர்த்து. பெயிண்டிங்கை மட்டும் நான் சேர்த்தாம இதில் போட்டிருக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.